வணக்கம் அன்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் செய்தி சொல்லும் சேதி. அடிப்படை வாதத்தில் நிற்குது மதம், ஆட்டி படைக்குது ஆட்சியின் பீடம். இந்தியாவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் வருடத்திய வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு சட்டத்தின் மீதான வழக்கில் மத வழிபாட்டு தலங்களின் சச்சரவுகள் குறித்த அனைத்து வழக்குகளையும் நிறுத்தி வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று உச்சநீதிமன்றம் இடைக்கால தீர்ப்பு வழங்கிய செய்தியின் அடிப்படையிலான செய்தியை காண்போம். இந்தியாவில் கிபி ஏழாம் நூற்றாண்டு முதல் இஸ்லாமியரின் படை எடுப்பை தொடர்ந்து முகலாயரின் சாம்ராஜ்யத்திற்கு வழிவகுத்ததன் விளைவாய் அவர்களது மதம் மற்றும் கலாச்சாரம் இங்கு வேரூன்றி வளர்ந்தது. இக்காலகட்டத்தில் இந்து மதத்தின் வழிபாட்டு தலங்கள் இஸ்லாமியரின் வழிபாட்டு தலங்களாக மாற்றப்பட்டதாக பிரிட்டிஷ் இந்தியாவிலேயே சில இடங்களில் பிரச்சனை எழுந்து சுதந்திர இந்தியாவிலும் இவை தொடர்ந்தன. அயோத்தியின் ராம ஜென்மபூமி பாபர் மசூதி, மதுராவின் கிருஷ்ண ஜென்மபூமி ஷஹி இட்கா மசூதி, வாரணாசி விஸ்வநாத் கோவில் ஞானபாபா மசூதி ஆகியவை இந்த சச்சரவில் முக்கியமானவைகள் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினரால் அயோத்தி பிரச்சினை முதன்மையாக்கப்பட்டு போராட்டங்களும் நீதிமன்ற வழக்குகளும் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. போராட்டங்கள் கொதி நிலையை அடைந்த பொழுது இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டில் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மதச்சார்பின்மை கோட்பாட்டை நிலை நிறுத்துவதற்காக நிறைவேற்றியது. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா சுதந்திரம் அடைந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியில் வழிபாட்டு தலங்களாக இருந்த கோவில்கள், மசூதிகள், குருத்வாராக்களின் உரிமை வழிபாடுகளில் எவ்வித மாற்றமும் செய்யாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என வரையறுக்கப்பட்டது. இருப்பினும் அயோத்தி பாபர் மசூதி பிரச்சனையானது இந்திய சுதந்திரத்திற்கு முன்பே எழுந்து அதற்கான வழக்குகள் நீதிமன்றத்திலும் நிலுவை இருந்ததால் அப்பிரச்சனைக்கு மட்டும் இந்த சட்டத்தில் இருந்து விதி விலக்கு அளித்து நீதிமன்ற தீர்ப்புக்கே விடப்பட்டது. அயோத்தி பிரச்சனைக்கு பின்னர் இதுபோன்ற சச்சரவுகள் இந்தியாவின் வேறு எந்த இடத்திலும் எழக்கூடாது என்பதே இச்சட்டத்தின் பிரதான நோக்கம் ஆகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி ஆர்எஸ்எஸ், விஹெச்பி முதலிய அமைப்புகள் இணைந்து பிஜேபி கட்சி தலைவர்களின் மேற்பார்வையில் அயோத்தி பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். அயோத்தி பாபர் மசூதி வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் மசூதியை இடித்தது சட்டவிரோதம் என்றும், அதே நேரத்தில் அதே இடத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்கும் மசூதியை வேறொரு இடத்தில் கட்டுவதற்கும் ஆணையிட்டு அனுமதித்தது. இதனைத் தொடர்ந்து ராமர் கோவில் கட்டி முடிக்கப்பட்ட வரலாறு அனைவரும் அறிந்ததே. அயோத்தி பிரச்சனை ஒரு வழியாக முடிவுக்கு வந்த நிலையில் அடுத்தடுத்து பல்வேறு இடங்களில் இப்பிரச்சனையை கையில் எடுக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பிஜேபி கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் வருடத்திய வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் செல்லாது என அறிவிக்க கோரி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதே நேரத்தில் அயோத்தி போன்றே மதுரா, வாரணாசி, அஜ்மீர் உட்பட பல மசூதிகளின் வழிபாட்டு உரிமை தொடர்பான வழக்குகள் கீழமை நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் வருடத்திய வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தின்படி இந்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்படுவதற்கு பதிலாக ஆறு வழக்குகளில் அந்தந்த வழிபாட்டு தலங்களின் உண்மை நிலையை கண்டறிய தொல்லியல் சர்வே செய்ய கீழமை நீதிமன்றங்கள் உத்தரவு பிறப்பித்து அவைகள் உயர்நீதிமன்றத்திலும் உறுதி செய்யப்பட்டன. மேல்முறையீடாக இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் சச்சரவின் உண்மையை அறிவதற்காக செய்யப்படும் தொல்லியல் சர்வேயானது வழிபாட்டு தளத்தின் உரிமையை பாதிப்பதாக இருக்காது என புதியதொரு விளக்க கருத்தை தெரிவித்து சர்வே செய்வதற்கு அனுமதி கொடுத்ததால் இப்பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை மசூதிகளை சர்வே செய்வதற்கு தொடுக்கப்பட்ட வழக்குகள் வேகம் எடுத்தன. இத்தருணத்தில் தான் சம்பல் நகரில் அமைந்திருந்த ஹரிஹர நாராயணன் கோவிலை இடித்துவிட்டு பதினாறாம் நூற்றாண்டில் ஷாஹி ஜாமா மசூதி கட்டப்பட்டதாகவும் இதனை சர்வே ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அன்றே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அன்று மாலையே நீதிமன்ற ஆய்வாளர்களால் சர்வே பணியும் தொடங்கப்பட்டது.
இந்த மசூதியின் இரண்டாவது சர்வேயானது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியில் வளாக கட்டிடங்களில் அகழ்வாராய்ச்சி மூலம் நடைபெற திட்டமிடப்பட்ட பொழுது அந்த பகுதியில் பதட்டம் ஏற்பட்டு கலவரம் வெடித்ததால் துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் பலியாகினர். இந்த துப்பாக்கிச் சூட்டினை காவல்துறை நடத்தவில்லை என அரசு மறுத்து அதற்கு பொறுப்பான பலரையும் கைது செய்துள்ளது. மேற்கண்டவாறு பிரச்சனைகள் சிக்கலாகிக் கொண்டே செல்வதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தலையிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதிய தனது உத்தரவில் இந்தியாவில் எந்த ஒரு நீதிமன்றமும் வழிபாட்டு தலங்கள் உரிமை குறித்த வழக்கினை விசாரணைக்கு இனிமேல் ஏற்கக்கூடாது என்றும், ஏற்கனவே சர்வே செய்ய அனுமதிக்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்புகளை நிறுத்தி வைத்தும் ஆணையிட்டு தற்காலிகமாக இப்பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருப்பது பாராட்டுக்கு உரியது. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினருக்கான மேலாதிக்கத்தை காட்டுவது அல்ல என்றும், மாறாக சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்வதாகும் எனவும் அல்பர்ட் காமஸ் எனும் அரசியல் அறிஞர் எடுத்துரைக்கின்றார். ஆனால் மதம், இனம், மொழி, கலாச்சாரம் முதலியவைகளில் பன்முகத்தன்மை கொண்ட நமது பாரத திருநாட்டில் ஜனநாயக பண்புகளுக்கும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் புறம்பாக வழிபாட்டு தலங்கள் குறித்த சச்சரவுகளை தொடர்ந்து தூண்டிவிட்டு அரசியல் நெருப்பில் குளிகாய்பவர்களை பார்க்கும் பொழுது நெஞ்சு பொறுக்குதிலையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைந்துவிட்டால் எனும் பாரதியின் பாடல் வரிகளே நினைவுக்கு வருகின்றன. நன்று நண்பர்களே, செய்தி சொல்லும் செய்தியின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.